Mudumalai அழகான லேண்ட்ஸ்கேப் கொண்ட ஒரு வனப்பகுதி தான் இந்த mudumalai. இந்த வனப்பகுதிக்குள்ளார நாம பயணம் மேற்கொள்ளும் பொழுது நம்மளையும் அறியாம அதோட அழகுல மயங்கி நம்மளால பயணம் மேற்கொள்றதை நம்மளால உணர முடியும். அப்படிப்பட்ட அழகான வனப்பகுதிக்குள்ளார நாம ஒரு சஃபாரி போகலாம் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு அருமையான ஃபீல் நமக்கு கிடைக்குங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி நாம போகும்பொழுதுதான் இந்த mudumalai வனப்பகுதிக்குள்ளார ஏகப்பட்ட வனவிலங்குகளை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுவும் பர்டிகுலரா யானைகள் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் கூட்டமா நம்ம பார்க்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட யானைகளை வந்து நம்ம கூட்டம் கூட்டமா பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. இந்த காட்டுல யானைகள் மட்டும் இல்லாம புலி, சிறுத்தை, கரடி, பைசன் இந்த மாதிரியான வனவிலங்குகளும் நிறைய இருக்கு. ஆனா நாம போனப்ப யானைகளை ரொம்பவே அதிக அளவுல பார்க்க முடிஞ்சுது. அதுவும் ரோட்டு ஓரத்திலேயே, அதாவது நம்ம சஃபாரி போகக்கூடிய ரோட்டுக்கு பக்கத்திலேயே நிறைய யானைகள் குரூப்பா நின்றுட்டு இருந்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பொதுவா mudumalai சஃபாரியை எல்லா கால சூழ்நிலைக்கும் ஏற்ற ஒரு சஃபாரி இடம் அப்படின்னு நான் சொல்ல முடியும். இங்க வந்து வருஷம் 365 நாளும் சஃபாரி நம்மளை கூட்டு போறாங்க. இந்தியாவில் உள்ள வேறு சில காடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்துல வந்து சஃபாரி பாயிண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்கே அந்த மாதிரி க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம போகும்பொழுது ஒரு யானை நம்மளை தாக்குறதுக்காக பிளிறிக்கிட்டு ஓடி வந்தது. உண்மையிலே அது ரொம்பவே அட்வென்ச்சராக இருந்தது, மறக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட நம்ம சஃபாரியை தொடர்ந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம போகிற வழியில் அடுத்தடுத்தடுத்து யானைகளை வந்து நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து 2 டஸ்கர் நின்றுட்டு இருந்தது. இதை நாம கடந்து கொஞ்சம் தூரம் தான் போயிருப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு யானை கூட்டமே வந்து நின்றுட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த சஃபாரியில் யானை போதுமாங்கிற அளவுக்கு ரொம்ப அதிக அளவுல நம்மளால் பார்த்து ரசிக்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக முதுமலையில் ட்ராவல் பண்ணுங்கள். இதில் சஃபாரி போகிறதுக்கு 350 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பெரியவங்களுக்கு. சின்ன பசங்களுக்கு 173 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கும் டைம் கிடச்சதுன்னா ஒரு வாட்டி இங்கே சஃபாரி போய் என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.